வணக்கம். Moga Samayal சேனலில் நம்ம வீட்டு ராஜாத்திக்கள் ஆரோக்கியமாக இருக்க உணவு பற்றி சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் vlog three சிறுதானிய சத்து மாவு பற்றி பார்க்கலாம். இதில் என்னென்ன பொருள்கள்லாம் சேர்த்துருக்கோன்னா, கருப்பு கவுனி, காட்டு யானம், மாப்பிள்ளை சம்பா, முந்திரி, பாதாம், மூங்கில் அரிசி, பிசினி அரிசி, சம்பா கோதுமை, வரகு அரிசி, தினை அரிசி, சாமை, குதிரைவாலி, கம்பு, சோளம், ராகி, கொள்ளு, கருப்பு உளுந்து, பச்சை பயிறு, சுக்கு, இது போல் இருபத்தஞ்சி ஐட்டம் இதில் சேர்த்துருக்கோம். இதில் இதுனா நல்லா காய வறுத்துட்டு நல்லா வறுத்து காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்துட்டு பவுட்ரு ஆக்கிக்கிட்டு வரலாம். சிறுதானியத்தை யூஸ் பண்ணுறதுல என்னென்ன நன்மை இருக்குன்னா, லோயராக அந்த கொலஸ்ட்ரால் லெவல் கம்மி பண்ணி வைக்கும், ஒபிசிட்டியாக இருக்கிறவங்களுக்குன்னா ரிடியூஸ் பண்ணும், நல்லா அயன் எல்லாமே கிடைக்கும். டயாபெட்டிஸ் பேஷண்ட் வந்து நிறைய புண்ணை எண்ணிக்கை அதிகமாகுது. இதெல்லாம் சாப்பிட சாப்பிட எல்லாமே கொ டயபெட்டிக் பேஷண்ட் வந்து கம்மியாவாங்க. சின்ன குழந்தைங்கலேருந்தே கொடுத்துட்டே வந்தோம்னா அவங்களுக்கு அந்த டேஸ்ட்டும் பிடிச்சிடுச்சுன்னா அவங்க ஆரோக்கியமாகவும் நல்லாவும் வளருவாங்க. போக போக நம்மளுக்கு எவ்வளோ அந்த டயபெட்டிக் பேஷண்ட் குழந்தைங்கலேருந்து வர்றதுனால அதையும் ரிடியூஸ் ஆகிடும். பெரியவங்க வளர வளர அவங்களுக்கு எல்லாமே ஒரு ஸ்கின்னில் இருந்து இந்த சதையிலேருந்து போன்லேருந்து எல்லாமே ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அதனால் குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே கொடுங்க. நான் இது வந்து ச இந்த இதில் வந்து சப்பாத்தியாக தான் ட்ரை பண்ண போகிறேன். இதில் எவ்வளோ வெரைட்டிஸ் செய்யலாம். எல்லா சிறுதானியங்களையும் வறுத்து ஆற வச்சது மிஷினில் கொடுத்துட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. இதில் வச்சு நம்ம chapati செய்யலாம். மாவு எடுத்துக்கிட்டோம். இப்போ chapati மாவு போல் இதில் எண்ணெய் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா தண்ணி தெளித்து தெளித்து மாவு பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சிட்டும் ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கட்டும். அதுக்கப்புறம் chapati போட்டுக்கலாம். ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சி. இப்போது chapati தேய்க்கலாம் போட்டு. chapati கல் வச்சுக்கலாம். இப்போ chapati போடலாம். சூடாயிட்டு நார்மலாக chapati மாவு பிசைகிற மாதிரியே இந்த சிறுதானிய மாவையும் சத்து மாவையும் பிசைஞ்சு நம்ம chapati சுடலாம். சிறுதானியத்தை வந்து கஞ்சியாக தான் குடிக்கணும் இல்லை, குழந்தைங்களுக்கு விரும்புகிற மாதிரி சப்பாத்தியாகவும் இது போல் சுட்டு கொடுக்கலாம். இதில் நிறைய வெரைட்டி செய்யலாம் சிறுதானியத்தை வச்சுட்டு. நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு சப்பாத்தியாக போட்டிருக்கேன். ஏன்னா இதில் நம்ம கஞ்சியாக கொடுத்தா தான் ஒரு சில பசங்களுக்கு விரும்ப மாட்டாங்க. சப்பாத்தியாக கொடுத்தா லைக் பண்ணி சாப்பிடுவாங்கன்றதுக்காக தான் நான் இது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி மில்லட் சப்பாத்தியும் சிக்கன் கிரேவியும் ரெடி. பாருங்கள், மில்லட்டில் செஞ்ச chapati ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள்.
மில்லட் chapati யும் சிக்கன் கிரேவியும் ரெடி ஆகிட்டு. இது போல் வீட்டில் நீங்களும் குழந்தைங்களுக்கு இந்த மில்லட்டில் chapati செஞ்சு சைட் டிஷ்னால் வேறு வேறு மாற்றி எதனா கொடுத்து பாருங்கள். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.